FTP cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம வந்து 1999 ரிலீஸ் ஆன Kallazhagar படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழ் சினிமாவில் இந்த தேசம், நாட்டுப்பற்று, நாட்டு ஒருங்கிணைப்பு இதெல்லாம் வந்து தமிழ் சினிமா ஆடியன்ஸுக்கு மத்தியில் அதிகமாக புகுத்தின ஒரே ஒரு ஆக்டர் அப்படி சொல்லணும்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து விட்டுட்டு சொல்லிடவே முடியாது. அதுக்கப்புறம் ஆக்ஷன் கிங் இருக்கிறாரு. ஆனாலுமே கூட கேப்டன் அவர்கள் அந்த சொல்லக்கூடிய வசனமாக இருக்கட்டும், அதையெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு இந்தியன்டா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ள எப்பவுமே இருந்திருக்கும். இதெல்லாம் இந்த 80s kid 90s கிட்டுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் மனதோட பொருந்தி போயிருக்கும். உங்களுக்கும் அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கேப்டனுடைய படங்களில் பேர் விட்டு சொல்லக்கூடிய ஒரு படமாக Kallazhagar படத்தை நம்ம சொல்லலாம். Kallazhagar இந்த பேரை கேட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மதுரையில் இருக்கக்கூடிய Kallazhagar தான் ஞாபகம் வரும். அழகர் ஆற்றுல இறங்கும் போது அந்த வாராரு வாராரு அழகர் வாராரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டுலாம் போடும்போது நமக்கே அவ்வளோ வைபாக இருக்கும். அதை கேட்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லையா? அப்போ Kallazhagar இந்த பேரை கேட்ட உடனே கள்ளழகருடைய வரலாறை சொல்லக்கூடிய படமாக தான் இந்த படம் இருக்க போகுது அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது படத்துடைய ஓப்பனிங்கில் கள்ளழகருடைய வரலாறை வந்து அந்த நேம் போடும் போதே சொல்லிடுறாங்க. எதனால் வந்து Kallazhagar இப்படி ஆனார், இதுக்கு பின்னாடி ஏன் இந்த திருவிழா உருவானது அப்படின்ற கதையை அந்த நேம் போடும்போதே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து படம் ஓப்பன் ஆகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கள்ளழகருடைய வரலாறை சொல்லக்கூடிய படமாக இல்லை, தேச ஒற்றுமையை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தேச ஒற்றுமைக்கும் கள்ளழகருக்கும் என்ன சம்பந்தம், எப்படி கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய படமாக தான் இந்த படம் இருக்குது. ஆனால் நிறைய வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் முழுக்க வச்சிருக்கிறாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. படத்தில் வந்து ஹீரோயின் லைலாவுடைய ஆக்டிங் வந்து படம் முழுக்க ரசிக்கும் தன்மையோடு இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா காரணம் வந்து அந்த படம் வந்து நேம் போர்டு போடும்போது நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, கள்ளழகருடைய வரலாறு சொல்லுவாங்க அப்படின்னு. அப்போ லைலா வந்து அவங்க பாட்டிக்கிட்ட அந்த கதையை கேட்டுட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து Kallazhagar வருவார், அவரை தான் நான் காதலிக்கிறேன், அவரை தான் நான் வந்து திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு எப்படி வந்து சிவனுக்காக பார்வதி ஒரு காலத்தில் விரதம் இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து லைலா வந்து விஜயகாந்த் அவர்களுக்காக வந்துட்டு தவமாக தவம் இருக்கிறாங்க. வீட்டில் போயிட்டு Kallazhagar பற்றி சின்ன வயசில் பாட்டி சொன்ன கதையெல்லாம் வச்சு கள்ளழகருடைய முகத்தெல்லாம் வந்துட்டு ஒரு வீட்டு சுவரில் வரைஞ்சி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Kallazhagar எப்படி இருப்பார் அப்படின்ற எதிர்பார்ப்போடைய தன்னுடைய ஒரு 20-25 வயசு நோக்கி இருக்கிறாங்க. திருமண வயசு வருது. அவங்க வந்து ரொம்ப ஆசையாக தினமும் கள்ளழகருடைய அந்த பாதத்தில் போயிட்டு செம்பருத்தி பூ வைக்கிறது, இப்படியே தன்னோட வாழ்க்கையை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற விதமாக தான் அந்த ஊர் அந்த கள்ளழகர் திருவிழா அந்த நாளை ஒட்டி ஒரு தேர் ஓட்டியாக வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு தேர் மேலே அப்படி வருவார். அதை பார்க்கும்போது உண்மையிலே வந்துட்டு ஒரு கள்ளழகர் எப்படி வந்து ஒரு யானை மாலை வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக வந்து அதை பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் அதை எப்படி பண்ணாங்கப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் அதை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிட்டு லைலா அவர்கள் வந்து குளிச்சு ஒரு குளத்துல குளிச்சிட்டு இருப்பாங்க. குளிச்சிட்டு இருக்கவங்க அப்படியே வந்து ட்ரெஸ்ஸு கூட மாற்றாம வீட்டுக்கு ஓடி போவாங்க. ஓடி போய் அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் வந்து பார்த்துட்டேன், எனக்காக அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து ஒரு யானை பாகனா ஒரு இந்து கம்யூனிட்டியை பின்பற்றக்கூடியவராக விஜயகாந்த் அவர்கள் வந்து ஆரம்பத்தில் தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நெற்றியில் வந்துட்டு பொட்டுலாம் வச்சுருப்பாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தன்னுடைய அதீதமான லவ் வந்து லைலா அவர்கள் வந்து விஜயகாந்த் அவங்க மேலே காட்ட ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பார். இல்லை வேணாம், இது வந்து செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்புறமா அந்த யானையை வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. இவரை வந்துட்டு கண்ணை பார்த்த உடனே யானை அப்படியே மிரண்டு போயிட்டு அப்படியே டக்குன்னு நிற்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கூஸ்பம் சீன்ஸ். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸ் பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணுறாங்களோ அன்னைக்கு தேட்டரில் பார்த்தா அந்த சீன்லாம் சும்மா கைத்தட்டி விசில் அடிக்கிற மாதிரி சீனாக அன்னைக்கு இருந்திருக்கும் போல். அது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா தான் ஒரு பாதி படத்துக்கு அப்புறம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு புதருக்கு நடுவில் போயிட்டு ஒரு அமைதியாக தொழுகை பண்ண ஆரம்பிப்பார். அதை போயிட்டு டக்குன்னு லைலா பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, கள்ளழகர்னு நினச்சிட்டு இருக்கோம், கடவுளே வந்துட்டாருன்னு நினச்சிட்டு இருக்கோம், இவர் வந்து முஸ்லீமாக இருக்கிறாரே அப்படின்னு பார்க்கும்போது அப்புறம் விஜயகாந்த் வந்து அவருடைய ஃப்ளாஷ்பேக் வந்து ஓப்பன் பண்ணுவார். அங்கே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து விஜயகாந்த் அவங்களுடைய தங்கச்சி ஹஸ்பண்ட், அவருடைய மச்சான் வந்து இந்த முஸ்லீமா, விஜயகாந்த் முஸ்லீமா, அவங்க ஃபேமிலியில் முஸ்லீம் குடும்பமாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இந்தியாவுக்கு துரோகம் செய்கிற விதமாக பல வேலைகளில் ஈடுபட்டு இந்த மதுரையில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல பாம்பு வைக்கிறதா ஒரு விஷயம் கேள்விப்பட்டு அவங்களெல்லாம் அங்கே அடைச்சி வச்சுட்டு விஜயகாந்த் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு வருவார். ஸோ அப்படி வந்து காப்பாற்ற வந்தவர் காப்பாற்றினாரா இல்லையா அப்படின்ற படம் தான். எப்படி விஜயகாந்த் காப்பாற்றாம விட்டுருவார், கடைசி நேரத்தில் காப்பாற்றிடுவார்ல, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கேப்டன் வந்து படம் முழுக்க ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாரு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் கடைசியில் வந்து இந்த படம் வந்து எதுக்கான படமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேச ஒற்றுமைக்கான படமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. இந்த காலத்திலலாம் வந்து நாட்டுக்காக நாட்டு பற்றோட ஆர்மியில் இருக்கவங்க இருப்பாங்க. மற்றவங்களாம் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே, ரிபப்ளிக் டே அன்னைக்கு நானும் இந்தியன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர, இந்தியாவுக்கு ஒன்றுனா, என்னுடைய நாட்டுக்கு ஒன்றுனா நான் உயிரையே கொடுக்க, உயிரையே துச்சமாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவங்களாம் இந்த காலத்தில் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மீண்டும் அந்த தேசப்பற்று புகுத்துற மாதிரி ஒரு படமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம்லாம் பாருங்களேன், காலம் முழுக்க Kallazhagar வருவாருன்னு நினச்சிட்டு இருந்த லைலாவே என் ஊரை எப்படியாவது காப்பாற்றணும், இந்த மக்களை எப்படியாவது நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா கேப்டன் பேசுகிற பேச்சு வந்து அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா மக்களுடைய நலனுக்காக பேசுகிறாரு இல்லையா, அதனால வந்து லைலாவே வந்துட்டு நினச்சிட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் லைலா செத்துருவாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் வந்து கடைசி ஃப்ளாஷ்பேக்கில் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி லைலா என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, நான் தான் அவங்களுக்கு சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என்னையே நினச்சிட்டு இருந்தா எனக்காக நான் வருவேன்னு இவ்வளவு ஆண்டாக காத்துட்டு இருந்தா, ஸோ நான் அவளுக்காகவே என் வாழ்க்கையை ஓட்டிடுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நடக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு வந்து அந்த காலத்தில் கரெக்டான ஸ்க்ரீன் பிளே, கரெக்டான படமாக தான் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க எல்லாரும் வந்து ரசித்து பார்க்கக்கூடிய காமெடி போர்ஷன்ஸும் இருக்குது, ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய போர்ஷன்ஸும் இருக்குது. ஆனால் கேப்டன் அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கிறாரு, எலெக்ஷனில் வந்து பெரிய அளவில் ஜெயிக்கிறாரு, மக்கள் கூட்டம் கூடி இருக்குன்னா ஒரு பக்கம் வந்து அவர் செஞ்ச நன்மைகள், அவர் வந்துட்டு சாப்பாடு போட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி படங்கள்ல வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து நல்லதை மட்டும் சொல்லணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு பாருங்களேன். அதெல்லாம் வந்து பார்க்கவே அவ்வளோ ரசிக்கும் தன்மையாக இருக்குது. கேப்டன் அவர்கள் வந்து ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாட்டு மேலே அவ்வளவு ஈடுபாடோடு அவர் பேசக்கூடிய அந்த வசனங்கள்லாம் வந்து நமக்கே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பூரிப்போட பார்க்குற மாதிரியான டைலாக்ஸ் தான் கேப்டனோட டைலாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த படம் முழுக்க ஒரு சூப்பரான படமாக இருக்கும். ஒரு சாமி படமாக அப்படின்னு நம்ம நினச்சி போய் பார்க்கும்போது இல்லை இல்லை, இது வந்து ஒரு நாட்டுப்பற்றுள்ள படமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆகஸ்ட் 15 வேற வரப்போகுது இல்லையா? ஸோ இந்த படத்தோடைய ரிவ்யூ பார்க்குற நீங்கள் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு உண்மையாக தேசப்பற்றோடு கேப்டன் அவர்கள் நினைவோடு இந்த ஆகஸ்ட் 15 நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த படத்தோடைய ரிவ்யூ எப்படி இருக்குது, நீங்கள் இதுக்கு முன்னாடி Kallazhagar படம் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த வாராரு வாராரு அந்த பாட்டுக்காக மட்டும் அந்த பாட்டை மட்டும் திரும்ப திரும்ப கேட்டிருந்தீங்கன்னா அந்த பாட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் வந்து இந்த Kallazhagar படம் பார்க்கலன்னா மறக்காமல் போயிட்டு யூடியூப்லேயே இருக்குது, பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பரான படத்தோடைய ரிவ்யூவில் வந்து நான் திரும்ப சந்திக்கிறேன். நன்றி.